Cuddalore மேற்கு மாவட்டம் திட்டக்குடி தொகுதியிலேருந்து வரேங்க. நான் மாவட்ட தொண்டரணி பொருளாளருங்க. தலைவர் வந்து ஒரு 44 நிமிஷம் பேசினாரு. ஃபர்ஸ்ட் ஒரு தலைவரோட என்ட்ரி வந்து 20 மினிட்ஸ் ரேம்ப் வாக்கு, அதே வேற லெவல் ஆயிடுச்சு. நான் 4 நாளா மதுரையில வந்து ரூம் போட்டு தங்கியிருக்கிறேன். அந்த 20 நிமிஷத்துல என் மனசு வந்து ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தலைவர் வந்து 44 நிமிஷத்துல மோடிஜிக்கு ஒரு 2 அறிக்கை கொடுத்தாரு. 2 அறிக்கை கொடுத்தாரு. ஒன்னு பாத்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, இன்னொன்னு 800 தமிழக மீனவர்களை மீட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. ஸ்டாலினுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு? நீட்டையும் சொல்லியிருக்கிறாப்புல. ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாரு? மன்னராட்சியை ஒழியுங்கன்றாரு. அப்பா அப்பான்னு தமிழ்நாடு ஃபுல்லா கூப்பிடுறாங்கன்னு நீங்க சொல்றீங்கன்றாரு. அவர் இன்னையில இருந்து அப்பா கிடையாது, இன்னையில இருந்து அங்கிள். ஸ்டாலின் வந்து இன்னையில இருந்து அங்கிள்ங்க, அங்கிள்னு தளபதி சொல்லியிருக்கிறாரு. ரெண்டா இன்னொன்னு இதுல பெரிய ஹைலைட் என்னன்னா, கேப்டனை பத்தி பொதுவான ஒரு கேப்டனை எம்ஜிஆர் கூட தலைவர் வந்து பழகறான வாய்ப்பு கிடைக்கல எம்ஜிஆர் கூட. அதனால கேப்டன் கூட பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, அதை பதிவு பண்ணாப்புல. அதே மாதிரி வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சாப்புல. மதுரையில 6 தொகுதியில வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சாரு. எல்லா தொகுதியிலும் தலைவர் பேரை சொன்னாங்க. இந்த மதுரை மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் 2 பேர் இருக்கிறாங்க அதிமுக, இன்னாள் அமைச்சர் 2 பேர் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் வயித்துல புளிய கரைக்கும் தலைவர் மதுரை நின்னாலும் சரி, 234 தொகுதியிலையும் தலைவர் முகம்தான். தலைவர் நிக்கிறாரு, தலைவர் தான் எங்களுக்கு பிராண்டு. 234 தொகுதியிலே அவரை வெல்ல வைப்பாங்க.